ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்குகிறது. இந்த நிலையில் இந்த போட்டியில் பங்கேற்கும் சீனியர் வீரர்கள் தற்போது பயிற்சியில் தொடங்கியிருக்கிறார்கள். தமிழக கிரிக்கெட் வீரர் dinesh karthik மற்றும் இந்திய அணியின் முன்னாள் தொடக்க வீரர் ஷிகர் தவான் ஆகியோர் கடந்த சில ஆண்டுகளாக இந்திய அணியில் சேர்க்கப்படவில்லை. இதன் காரணமாக dinesh karthik தற்போது கிரிக்கெட் வர்ணனையை செய்து வந்த நிலையில் ஷிகர் தவான் ஓய்வில் இருந்தார். இந்த நிலையில் ஐபிஎல் போட்டிக்காக இருவரும் தற்போது கிரிக்கெட் பயிற்சியை தொடங்க இருக்கிறார்கள். அந்த வகையில் டிஒய் பாட்டில் டி டுவெண்டி கோப்பை தற்பொழுது மும்பையில் நடைபெற்று வருகிறது. இதில் ஷிகர் தவான் மற்றும் dinesh karthik ஆகியோர் டிஒய் பாட்டில் ப்ளூ அணிக்காக விளையாடுகிறார்கள். டாடா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்காக இந்த ஆட்டத்தில் முதலில் ப்ளூ அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து டாடா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் அபூர்வ வான்கடே எண்பத்தி மூணு ரன்களும் விளாசினார். இதன் மூலம் டாடா ஸ்போர்ட்ஸ் அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளுக்கு நூற்றி எண்பத்தைந்து ரன்களை குவித்தது. இதனையடுத்து ப்ளூ அணியின் தொடக்க வீரராக களமிறங்கிய ஷிகர் தவான் மற்றும் அபிஜித் தோமர் முதல் விக்கெட்டுக்கு அறுபத்தி நாலு ரன்கள் சேர்த்தனர். பொறுப்பாக விளையாடிய ஷிகர் தவான் இருபத்தெட்டு பந்துகளை எதிர்கொண்டு முப்பத்தி ஒன்பது ரன்களை சேர்த்தார். இதில் ஐந்து பவுண்டரிகளும் இரண்டு சிக்ஸர்களும் அடங்கும். இவ்வளவு நாள் கிரிக்கெட் விளையாடாமல் களமிறங்கிய முதல் போட்டியிலேயே ஷிகர் தவான் பட்டையை கிளப்பினார். எனினும் அவர் பெரியதாக ஸ்கோர் அடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முப்பத்தொன்பது ரன்களில் வெளியேறினார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழக கிரிக்கெட் வீரர் dinesh karthik முதல் பந்திலேயே டக் அவுட் ஆகி வெளியேறினார். இதன் காரணமாக இருபது ஓவர் முடிவில் டிஒய் பாட்டில் ப்ளூ அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் எடுத்து ரன் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது.